Hi viewers, இன்றைய தினம் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா 4000 காலிப்பணிகளுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. Assistant Professor in Tamil Nadu College Educational Service for Government Arts and Science College and Government College of Education. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் டேட் வந்து 29/4/2024 5 PM வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த direct recruitment post Assistant Professor Tamil Nadu College Educational Service Arts and சயின்ஸும் plus college of எஜுகேஷனுக்கும் 4000 vacancy வந்து அவங்க கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட qualifications details, date of notification, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாம் டென்டேட்டிவ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூ பற்றிலாம் வந்து லேட்டர் அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக்லாக் வேகன்சி பற்றி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து 4000 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்தளவு, இங்கிலீஷ் எல்லாம் அவங்களோட டோட்டல் ஓவரால் சப்ஜெக்டை வந்து எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து வெப்சைட்டில் போய் நீங்கள் ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதை பற்றி உங்களுக்கு என்னென்னு தெரியும். Computer science, computer application, chemistry, commerce எல்லாம்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 318 போஸ்டிங் வந்து இருக்குது. ஓகே, ஃபிசிக்ஸில் 226, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஓகேங்களா? ஸோ இது கம்ப்யூட்டர் ரிசர்வேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி இதை பற்றி டீட்டெயில்டாக வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து இன்றைய தினம் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட ஒரு அறிவிப்பை வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வந்து ஏ அல்லது பி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏ அல்லது பி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள தகவல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்புறம் ஒரு வீடியோவும் உங்களோட வரும். நன்றி, வணக்கம். Thanks for watching.